உலகெங்கும் வாழும் சர்வம் டிவி நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, அதற்கான வழிபாடுகள், அதற்கான பரிகாரங்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பதினெட்டாம் தேதி சரியாக மாலை ஏழு முப்பத்தி ஐந்து மணிக்கு உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே நேரத்தில் கேது பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி. ஏன்னா சுக்கிரனுடைய வீடு ரிஷப ராசி, அதனால் இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்பு எப்போவுமே உண்டு. அதனால் பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஒரு முக்கியமான பயிற்சியாக எப்பவுமே கிளாஸில் சொல்லிக்கிட்டே வரும். அதே போல் அந்த ராகு கேது பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு சாயா கிரகம், நிழல் கிரகம். அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான் ஜாதகத்துலேயும் அதிகமாக இருக்குது, கோச்சாரத்துலேயும் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம நிறைய ராகு கேது சம்பந்தமான விஷயங்களை நிறைய கிளாஸஸ்லேயும் வீடியோலையும் சொல்லிட்டு வரோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரிஷப ராசி என்பதற்கு பத்தாம் இடத்தில் ராகு பகவான் வரார். இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். தொழிலில் ஒரு முடக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த ராகு பகவான் கொடுக்க போகிறார். இல்லை சார், எனக்கு ராகு பகவான் நல்லதே செய்யாதா அப்படின்னு கேட்டால் நல்லதை செய்யும். ராகு சம்பந்தமான விஷயங்கள், அதாவது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தமான விஷயங்கள், மெடிக்கல் சம்பந்தமான விஷயங்களுக்கெல்லாம் பெரிய லெவலில் வாய்ப்புகளை கொடுப்பார். இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்காங்க, நிறைய பேர் டிஜிட்டல் ஃபீல்டில் இருக்காங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க யூடியூப் சேனல்லேருந்து டிவி வரைக்கும் சினிமா வரைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பத்தாம் இடத்தில் வரக்கூடிய ராகு பகவான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போகிறாரு. அதே போல் மற்ற தொழிலுக்கெல்லாம் நல்லா இருக்காதா அப்படின்னு கேட்டால் மற்ற தொழில்கள் நல்லா இருக்கும். இந்த பத்தாம் இடத்துல ராகு வரும்போது என்னென்னா ஒரு தொழிலுக்கு மேலே செய்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவார், ஆசையை ஏற்படுத்துவார் இந்த ராகு பகவான். அதில் தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த ராகு ஆசையை ஏற்படுத்தும் போது என்ன ஆகணும், அப்போ சில வாய்ப்புகள்லாம் வரா மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் போய் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தொழிலில் அதிக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை இந்த ராகு பகவான் ஏற்படுத்துவார். அப்போ கடன் வாங்காமல் எந்த தொழிலுமே செய்ய முடியாது சார், நான் எப்படி சார் பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக தொழில் பண்ணலாம், அதிக வட்டிக்கு வாங்காமல் பண்ணுறது ரொம்ப நல்லது.
ராகு பகவான் அப்படின்னாவே அதிக வட்டி அப்படின்னு அர்த்தம். பார்த்திங்கன்னா வெளியில் இன்ட்ரெஸ்ட் வாங்குறது மூணு ரூபா அஞ்சு ரூபா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்லாம் வாங்குறது. முக்கியமாக பார்த்திங்கன்னா அடுத்த நாள் எனக்கு பணம் வந்துடும், நான் இந்த பொருளை வாங்குகிறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், சேல் பண்ணுறேன், எனக்கு அடுத்த நாளே பணம் வந்துடும், அடுத்த மாதம் பணம் வந்துடும் அப்படின்னு கமிட்மெண்ட் பண்ணி எந்த காரணத்தை கொண்டு பிஸ்னஸ் பண்ணுறாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் உண்டு. நீண்ட காலமாக ஒரு வேலையில் இருக்கீங்கன்னா தயவு செய்து மாறிக்கங்க. ஏன்னா பத்தாம் இடம் சொல்லக்கூடிய பதவி ஸ்தானத்தில் இந்த ராகு பகவான் வர்றார். அப்போ உயர் பதவி உயர் அந்தஸ்தில் இருக்கவங்களுக்கு ஒரு பதவி பறி போவதற்கான வாய்ப்பு உண்டு. அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு வேலை மாற்றம் பண்ணிக்கிறது மிக மிக நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் வரும். அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு பதவிகளால் தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. மேலதிகாரிகளால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு உண்டு. வேலை பார்க்குறீங்க, கண்டிப்பாக வரக்கூடிய மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய உயர் அதிகாரிகளால் சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் ரிஷப ராசி என்பவர்களுக்கு நாலாம் இடத்தில் கேது பகவான் வரார். இந்த நாலாம் இடத்துல கேது பகவான் வரும்போது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. யாரெல்லாம் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தடவைக்கு மூணு தடவை உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான லீகல் ஒப்பீனியன் வாங்கிக்கிறது நல்லது. அதே போல் அதிக கடனுக்கு போய் வீடு வாங்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கான அமைப்புக்கு தகுந்த மாதிரி வீடு வாங்கினா பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்கள் ராகு பத்தாம் இடத்துல வரும்போது என்ன கேட்டிங்கன்னா வீடு பெருசாக இருக்கணும், இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணணும், நம்ம வீடு பாஷாக இருக்கணும், மற்றவங்க வந்தால் நாலு பேர் வந்து நம்ம வீட்டை பற்றி சொல்லணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு வீடு வாங்குறது நல்லது. அதே மாதிரி வீடு ஒன்று புக் பண்ணுறீங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ வீடு ஏதோ ஒரு சில புக் பண்ணுறீங்க அப்படின்னா முடியிற ஸ்டேஜில் புக் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா அந்த ப்ராஜெக்ட் ஹோல்ட் ஆகி லேட்டாக உங்களுக்கு ஹேண்டிங் ஒர்க்கர் வரும். அதுக்குள்ளே நீங்கள் இஎம்ஐலாம் கட்டுற மாதிரி போயிடும். ஏற்கனவே ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா அந்த வாடகையும் கட்டுற மாதிரி ஆகிடும். கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் கவனம் தேவை. யாரெல்லாம் ரிஷபராசியாக இருக்கீங்க, ஒரு பிபி இருக்குது, சுகர் இருக்குது, அவங்கெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. கவனமாக இருக்கிறது நல்லது. அம்மாவுடைய உடல் நலத்தில் மிக மிக கவனம் தேவை. அம்மா கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்போவுமே வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணும். அதனால் அந்த மாதிரி ஒரு துறையில் இருக்கீங்க, அந்த மாதிரி வேலை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துலையும் கேது பகவான் நாலாம் இடத்துலேருந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதனால் இந்த காலகட்டத்தில் தொழிலில் சிறிது கவனம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாற்றம், முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. ரிஷப ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் ராகு பகவான் வர்றதுனால சில கர்ம தடைகள் ஏற்படும். அதனால் வேலையில் ஒரு நெருக்கடியான காலகட்டமாக இருக்குது. அதை மட்டும் ஓவர் கம் பண்ணிக்கிறது மிக மிக நல்லது. அதே போல் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு நான்காம் இடத்தில் கேது வருது. உங்களுடைய குடும்பம் சம்பந்தமான, கணவன் மனைவி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு போகாமல் பார்த்துக்கிறது மிக மிக நல்லது. பிரிவினையை நோக்கி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேது பெயர்ச்சி கண்டிப்பாக கொடுக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதில் கலப்பு திருமணம் ஏற்படுபவர்களுக்கு மிக மிக ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாகவும் கண்டிப்பாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல், தசாபுத்தி தகுந்தாற் போல். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த ராகு திசை, கேது திசை, புதன் திசை, சனி திசை சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே உண்டு. அது அந்தந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல் மாறுபடுது. அதனால் ஜாதகம் பார்த்து கொள்வது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், தசாபுத்தி விவரங்களோட ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.